அரசு கலைக்கல்லூரி கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்கள் சங்க தலைவர். எங்களது ஒற்றை கோரிக்கையாக பணி பாதுகாப்புடன் கூடிய காலமுறை ஊதியம் வேண்டி இன்று உண்ணாநிலை போராட்டம் அறிவித்துள்ளோம். காரணம், கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுக்கு எந்தவித பணி பாதுகாப்பும் இல்லாமல் நாங்கள் கல்லூரியில் பணியாற்றி கொண்டிருக்கிறோம்.
இப்போ தற்காலிக பணியாளராக மட்டும்தான் பணியாற்றுறோம். இதனால நாங்கள் வந்து ஒடுக்கப்படுகிறோம், நசுக்கப்படுகிறோம். இப்போ உங்களுடைய பணியிடங்கள் நிரப்ப.
வந்து இப்போ மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எங்களுடைய நிலை உணர்ந்து, அதாவது பொருளாதார நிலையில ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல்ல நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத யோசிச்சு, ஏன்னா ஒரு இண்டிவிஜுவல் ஆக்சுவலா ஒரு இப்போ உங்களுக்கு காஸ்ட் ஆஃப் லிவிங் அப்படிங்கிற அந்த இதை விட குறைவான ஒரு ஊதியம் அப்படிங்கிறதுல தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு பதினெட்டுல இருந்து ஒரு இருபது ஆண்டு காலம் அப்படிங்கிறதுல எங்களோட வாழ்வுல வந்து அந்த ஊதியத்துல முன்னேற்றம் அப்படிங்கிறதே இல்லாம இருந்த நிலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப கொடுமையா அப்படி நிலையில தான் இருக்கிறோம்.
தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்களாக பணியாற்றும் சுமார் நானூறுக்கும் மேற்பட்டோர்கள் தங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்க கோரி சென்னை எழும்பூரில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்கள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில தலைவர் சரவணன் மற்றும் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சங்கத்தின் நிர்வாகிகள் கூறியதாவது: தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளில் கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்களாக சுமார் நானூறுக்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருவதாகவும், தங்களுக்கு மிக குறைந்த ஊதியம் வழங்கப்படுவதாகவும், இந்த நிலையை மாற்றி தங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது திமுக தனது தேர்தல் வாக்குறுதியாக நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது தேர்தல் வாக்குறுதியாக இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவோம் என வாக்குறுதி அளித்ததாகவும், திமுக ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆகியும் இதுவரை அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்றும், ஆகவே தமிழக முதலமைச்சர் இவ்விஷயத்தில் உடனடியாக தலையிட வேண்டும் எனவும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்தனர்.
எம்எஸ்சி, எம்பில், எம்சிஏ பட்டம் பெற்ற தங்களுக்கு மிகுந்த சொற்ப ஊதியமே வழங்கப்படுவதாகவும் இதனால் தங்களது வாழ்வாதாரத்தை நடத்தி செல்வது மிகவும் சிரமமாக உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்கள் சங்கம் நடத்தும் பணி பாதுகாப்புடன் கூடிய நல்வாழ்வு அமைத்து தர வேண்டி உண்ணாநிலை போராட்டம் இன்று காலை பத்து மணி முதல் துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல நம்ம எங்களுடைய கோரிக்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பணி நிரந்தரம் செய்து கால முறை ஊதியம் வழங்க வேண்டும் அப்படிங்கிறதான் எங்களுடைய கோரிக்கை. ஆஹ் அதாவது இந்த கோர்ஸ்னால ஆஹ் ரொம்ப கிராமப்புற மக்கள், அதாவது கிராமப்புற மாணவ மாணவிகள் எல்லாருமே பயன்படுறாங்க. ஆனா இந்த பாடம் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய இந்த கணினி பயிற்றுநர்களுடைய நிலை பின்தங்கிய நிலையிலே தான் இருக்குது. எங்கள்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நல்ல நிலைமைக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பதினெட்டுல இருந்து இருபது ஆண்டு காலமாக எங்களுடைய நிலையில் பெரிய அளவுல மாற்றம் அப்படிங்கிறதே இல்லாத நிலையில நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுல எழுபது சதவீதம் பெண்கள் இருக்காங்க, முப்பது சதவீத ஆண்கள் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இரு சாரருமே ஒரு குடும்பத்தை வந்து ஆஹ் நடத்த போதிய அளவுல பொருளாதார நிலை இல்லை அப்படிங்கிறது தமிழக அரசுக்கு நம்ம நிறைய முறை வந்து கவனத்துக்கு கொண்டு போயிருக்கிறோம். ஆஹ் அதை தவிர்த்து இப்போ நம்ம திரும்பவும் நம்ம கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தை, அதாவது காலமுறை ஊதியத்துடன் கூடிய பணி நிரந்தரம் அப்படிங்கிறத வேற யாராலையும் செய்து தர முடியாது அப்படிங்கிற நிலையில நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மட்டுமே மனம் வைத்து எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்களோட வாழ்வில் ஒளி ஏற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த பணி பாது மீண்டு வர முடியும்.
இப்போ பணி நிரந்தரம் பண்ணால் அரசு ஊழியர்களாக ஆவீங்க இல்லையா?
ஆமா, இப்ப தற்காலிக பணியாளரா, ஆமா இப்ப தற்காலிக பணியாளரா மட்டும்தான் பணியாற்றுறோம்.
இப்போ அரசு ஊழியர்கள் அப்படின்றது உங்களுடைய ஒற்றை கோரிக்கை.
இதனால நாங்க வந்து ஒடுக்கப்படுகிறோம், நசுக்கப்படுகிறோம்.
இப்போ உங்களுடைய பணியிடங்கள் நிரப்பப்படுவதற்கு காலி இடங்கள் இருக்கிறதா இல்லை அதுக்கான தேவைகள் இருக்கு?
இது வந்து அரசின் கொள்கை முடிவுக்கு உட்பட்டு செய்யக்கூடிய வேலை. அதே போன்று கல் பள்ளியில வந்து ரெண்டாயிரம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது பேர் வந்து இதே திட்டத்தை ஆரம்பிக்கும் போது அவங்களெல்லாம் பணி நிரந்தரம் பண்ணி இன்னைக்கு பதினஞ்சு ஆண்டு காலம் அரசு ஊழியரா இருக்கிறாங்க. நாங்க அதே நிலையில தற்காலிக பணியாளராகவே நீடிச்சு வருகிறோம்.
இப்போ பள்ளிக்கல்வித்துறையில ஊழியர் ஆகிட்டே இருக்கு.
இதே போன்ற திட்டம் ஸ்கூல்லயே ஆரம்பிச்சாங்க. அந்த திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது பேர் ரெண்டாயிரத்தி எட்டுல கலைஞர் அரசு பணி நிரந்தரம் பண்ணிட்டாங்க, டாக்டர் கலைஞரால. அதே கலைஞரால ஆரம்பிக்கப்பட்ட திட்டத்துல கல்லூரியில மட்டும் நாங்க தனித்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து நிக்கிறோம்.
ஓகே சார், உங்க பேரு பொறுப்பு சொல்லுங்க.
எஸ் பன்னீர்செல்வம்.
மாநில செயலாளர் கணினி.
இந்த பெயர் சரவணன், தமிழ்நாடு அரசு கலைக்கல்லூரி கணினி பயிற்சி திட்ட பயிற்றுநர்கள் சங்க தலைவர். எங்களது ஒற்றை கோரிக்கையாக பணி பாதுகாப்புடன் கூடிய காலமுறை ஊதியம் வேண்டி இன்று உண்ணாநிலை போராட்டம் அறிவித்துள்ளோம். காரணம், கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுக்கு எந்தவித பணி பாதுகாப்பும் இல்லாமல் நாங்கள் கல்லூரியில் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். காரணம், இது முழுக்க இது முழுவதுமாக அந்தந்த கல்லூரி முதல்வர்களின் கட்டுப்பாட்டில் இத்திட்டம் இயங்கி வருவதால் அந்தந்த கல்லூரி முதல்வர்கள் அவர்கள் எடுக்கும் முடிவுக்கு ஏற்றாற்போல் இத்திட்டத்தை செயல்படுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி எங்களை எங்களது பணி சூழலை பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இன்று போராட்டத்தில் கலந்து கொள்ளும் சிலரை கூட அவர்கள் போராட்டத்திற்கு கலந்து கொள்ளக்கூடாது, போராட்டத்திற்கு சென்றீர்கள் என்றால் நீங்கள் பணியை இழந்து விடுவீர்கள் என்று சில முதல்வர்களும் நேரடியாகவே கூறியுள்ளார்கள். எனவே இந்த பணி பாதுகாப்பற்ற சூழ்நிலையை போக்கி மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் எங்களுக்கு பணி பாதுகாப்புடன் கூடிய காலமுறை ஊதியத்தை பெற்று தந்திர மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மொத்தம் எவ்வளவு பேர் இருந்தாங்க?
நானூத்தி இருபது பேர் பணியாற்றி கொண்டு இருக்கிறோம். இன்று இத்திட்டத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள அரசு கலைக்கல்லூரியில் நானூத்தி இருபது கணினி ப பயிற்சி திட்ட பயிற்றுநர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தவிர மீதி எல்லா கோர்ஸுக்கும் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா கம்ப்யூட்டர் ட்ரைனிங் கொடுக்குறோம். இதை கடந்த பல ரெண்டாயிரத்தி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது, ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து அரசுடைமையாக்கப்பட்டது. ஆனால் திட்டம் மட்டும் அரசுடைமையாக்கப்பட்டதுடைய எங்களது பணி பாதுகாப்புங்கிறது இன்றளவுக்கும் மிகவும் அச்சுறுத்தலான சூழ்நிலையிலே இருந்து வருகிறது. இதனை போக்கி எங்களது பணி பாதுகாப்பை உறுதி செய்து எங்களது வாழ்வாதாரத்தை காத்திருமாறு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது சம்பந்தம் இது சம்
கேமரா பார்த்து பேசுங்க.
போராட்டத்துல எதுவும் முடிவு எட்டப்படலைன்னா நீதிமன்றமோ அல்லது மற்ற சங்கத்தையும் கூட்டி மற்ற கல்லூரிகளிலும் போராட்டம் நடத்த.
இல்லை, தொடர்ந்து கல்லூரி முதல்வர்கள் சாரி மன்னிக்கணும், தமிழக முதல்வரோட கொள்கை முடிவுகளால் மட்டும்தான் இதற்கு தீர்வு எட்டப்பட முடியும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் இயக்குனர் அவர்களும் பலமுறை கோரிக்கை விடுத்தும் அவர்கள் தெரிவித்து விட்டார்கள். எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றால் மட்டுமே இது முடியும் என்பதால் அவரது கவனத்திற்கு கொண்டு செல்லும் வரை எங்களது இந்த போராட்டத்தை நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதாக முடிவு செய்துள்ளோம்.
அதான் இப்ப போராட்டம் வந்து இவர் வந்து உங்களை ஏற்கனவே.
வந்து இப்போ மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எங்களுடைய நிலை உணர்ந்து, அதாவது பொருளாதார நிலையில ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல்ல நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத யோசிச்சு, ஏன்னா ஒரு இண்டிவிஜுவல் ஆக்சுவலா ஒரு இப்போ உங்களுக்கு காஸ்ட் ஆஃப் லிவிங் அப்படிங்கிற அந்த இதை விட குறைவான ஒரு ஊதியம் அப்படிங்கிறதுல தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு பதினெட்டுல இருந்து ஒரு இருபது ஆண்டு காலம் அப்படிங்கிறதுல எங்களோட வாழ்வுல வந்து அந்த ஊதியத்துல முன்னேற்றம் அப்படிங்கிறதே இல்லாம இருந்த நிலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப கொடுமையா அப்படி நிலையில தான் இருக்கிறோம். ஸோ இந்த நிலை மாறுறதுக்கு தமிழக அரசு வந்து எங்களுக்கு பணி நிரந்தரத்துடன் கூடிய காலமுறைய ஊதியம் அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ணா நாங்க வந்து எங்களோட வாழ்க்கை வந்து ஒளி ஏற்றப்படும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த போராட்டத்தை வந்து நாங்க நடத்திட்டு இருக்கோம்.